வணக்கம். நான் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. நேற்றைய வரலாற்றை இன்றும் தொடர்வோம். உடனே சரணடையாவிட்டால் ஜப்பானை அடியோடு அழித்து விடுவோம் என்று இறுதி எச்சரிக்கை விடுத்தார் ட்ரூமன். போரின் போது ஜப்பானிய மன்னராக இருந்தவர் ஹிரோஹிட்டோ. அவர் போரை விரும்பவில்லை என்றாலும் அவரை கேட்காமல் அமெரிக்காவின் பேர்ல் துறைமுகத்தை தாக்கி அமெரிக்காவை வலுச்சண்டைக்கு இழுத்தவர் பிரதமர் டோஜோ. போரில் ஜப்பான் ஈடுபட அவரே காரணம். போரில் ஜப்பானுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைத்த போது அவரை ஜப்பான் மக்கள் புகழ்ந்தனர். ஆனால் தோல்வியை சந்திக்க நேர்ந்தபோது மக்களின் வெறுப்புக்கு உள்ளானார். ஜப்பான் மீது அணுகுண்டுகள் வீசப்பட்டதை தொடர்ந்து மன்னர் ஹிரோஹிட்டோ மனம் கலங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி ஜப்பான் வானொலி மூலம் தனது சரணாகதியை அறிவித்தார். ஜப்பான் மன்னர் ரேடியோவில் பேசியது வாழ்நாளில் இதுவே முதல் தடவை. அது மட்டுமல்ல, நேச நாடுகளின் சேனாதிபதியாக இருந்து போரை நடத்திய அமெரிக்க தளபதி மேக் ஆர்த்தரை சந்தித்து போருக்கு முழு பொறுப்பையும் ஏற்கிறேன் என்றார். எனினும் போருக்கு பிரதமர் டோஜோதான் காரணம் என்பது நேச நாடுகளுக்கு தெரியும். அவரை கைது செய்ய தளபதிகள் சென்றபோது அவர் தற்கொலை செய்து கொள்ள முயன்றார். என்றாலும் அவர் முயற்சி தோல்வியடைந்தது. நேச படைகளால் கைது செய்யப்பட்டார். விசாரணையின் போது போருக்கு நான் தான் காரணம், மன்னர் நிரபராதி என்று கூறினார். டோஜோ குற்றவாளி என்று தீர்மானிக்கப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி டோஜோவும் மற்றும் சில ஜப்பான் இராணுவ அதிகாரிகளும் தூக்கிலிடப்பட்டனர். இரண்டாவது உலகப் போரில் ஏற்பட்ட சேதம் எவ்வளவு என்று யாராலும் சரியாக கணக்கிட இயலவில்லை. போர் வீரர்களும் பொதுமக்களும் மொத்தம் ஐந்து கோடி பேருக்கு மேல் பலியானதாக மதிப்பிடப்படுகிறது. பல்லாயிரக்கணக்கான போர்க்கப்பல்களும் போர் விமானங்களும் அழிந்தன. நாசமான நகரங்களுக்கு கணக்கே கிடையாது. அணுகுண்டு வீச்சினால் இறந்தவர்களின் எண்ணிக்கை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டதை விட மிக அதிகமாக இருக்கும் என்று கருதப்படுகிறது. ஏனெனில் படுகாயம் அடைந்த பலர் சில நாட்களில் மரணம் அடைந்தனர். ஹிரோஷிமா நகரில் உள்ள கல்லறைகளில் இறந்தவர்களின் ஒரு லட்சத்து முப்பத்தி எட்டாயிரத்து எண்ணூற்றி தொண்ணூறு பேர்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. அணுகுண்டுகள் வெடித்தபோது ஏற்பட்ட கதிர்வீச்சினால் பாதிக்கப்பட்டு பார்வை இழந்தவர்கள், உடல் வெந்து கருகி போனவர்கள் பல லட்சம் பேர். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan.